சென்னையை அடுத்த ஒட்டியம்பாக்கம் பகுதியில் வசிக்கும் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த கட்டுமான தொழிலாளி ஒருவர் தான் வாடகைக்கு தங்கியிருந்த மாடி வீட்டிற்கு சென்றபோது படிக்கட்டிலிருந்த இரும்பு கம்பத்தை பிடித்தபோது மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். இது குறித்தான விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தி ஆசிரியர் வேல்ராஜ். வணக்கம் வேல்ராஜ் சார், இது குறித்தான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
சென்னை சித்தாலப்பாக்கம் அடுத்த ஒட்டியம்பாக்கம் காந்தி தெருவில் ஒரு கட்டுமான பணி ஒன்று நடக்கிறது. அந்த கட்டுமான பணியிலே ஐந்து வடமாநில தொழிலாளர்கள் வேலை செய்து வந்தனர். அவர்கள் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. அங்கு ரஃபுல் என்ற நாற்பது வயதான ஒரு கட்டுமான தொழிலாளி பணிபுரிந்து வந்தார். இன்று அவர் பணி முடித்து தான் தங்கியிருக்கும் வீட்டு மாடிக்கு செல்வதற்காக சென்றபோது அருகில், அதாவது அந்த வீட்டை ஒட்டிய இரும்பு கேட்டருகே ஒரு கம்பம் ஒன்று இருக்கிறது. அந்த கம்பத்து வழியாக இந்த மின்சார லைன்கள் எல்லாமே, வீடுகளுக்கு மின் இணைப்பு கொடுக்கக்கூடிய லைன்கள் எல்லாமே உரசி செல்கிறது. அது வழியாக மின் கசிவு ஏற்பட்டிருக்கிறது. இது தெரியாமல் அந்த கட்டுமான தொழிலாளி அந்த இரும்பு பைப்பை பிடித்த அடுத்த வினாடியே சிலை போல அப்படியே நின்று விட்டார். சிறிது நேரம் கழித்து மூர்ச்சையாகி தரையில் விழுந்தார். அவர் விழுந்ததை பார்த்து அக்கம் பக்கத்தினர் வந்து விரைந்து வந்து அவரை காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்டனர். குறிப்பாக அருகில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையின் செவிலியர் வந்து அவருக்கு அவரது மூச்சை மீண்டும் கொண்டு வருவதற்கான அவசர உதவி சிகிச்சையை செய்தார். மற்றும் சிலரும் இது போன்று அவரை உயிர் பிழைக்க வைப்பதற்கான முதலுதவி சிகிச்சைகளை அளித்து முயற்சித்தனர். நீண்ட நேரம் முயற்சித்தும் இயலாத காரணத்தில் அவருக்கு லேசான மூச்சு இருப்பதாக நினைத்து இந்த உதவிகளை செய்தனர். தொடர்ந்து அவரை ஆம்புலன்ஸில் ஏற்றி ஒரு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார் என்று உறுதி செய்தனர். அதாவது அந்த மின் கம்பத்தில் நடப்பட்டிருந்த மின் கம்பத்தில் மின்கசிவு ஏற்பட்டிருப்பது தெரியாமல் அவர் தொட்டதினால் இந்த உயிரிழப்பு நிகழ்ந்திருக்கிறது.